திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவித்து கிரேடு 3 மற்றும் கிரேடு 4 அரசு ஊழியர்களாக முறைப்படுத்தி குறைந்தபட்ச ஊதியம் ஊழியர்களுக்கு ரூபாய் 26,000, உதவியாளர்களுக்கு ரூபாய் 21,000 வழங்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியர்களுக்கு உதவியாளர்களுக்கு குறைந்தபட்ச டிஏ உடன் கூடிய குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 9,000 வழங்க வேண்டும். 10 ஆண்டுகளுக்கு பணிமுடித்த அங்கன்வாடி ஊழியர்கள் அனைவருக்கும் மேற்பார்வையாளராக பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும் அல்லது 10 ஆண்டு பணி முடிந்தவுடன் மேற்பார்வையாளர்களுக்கான ஊதியம் வழங்கப்பட வேண்டும். மே மாத விடுமுறை ஒரு மாதமாக வழங்க வேண்டும். மகப்பேறு விடுப்பு அரசு பெண் ஊழியர்களுக்கு வழங்குவது போல் ஒரு வருடம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒன்றிய தலைவர் கமலா தலைமையில் அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் துணைத் தலைவர் அமுதா கண்டன விளக்க உரையாற்றினார். மாவட்ட செயற்குழு கிருஷ்ணவேணி முழக்கங்களை எழுப்பினார். ஒன்றிய பொருளாளர் கற்பகம் நன்றியுரை தெரிவித்தார். முன்னதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி மறைவிற்கு அனைவரும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர்.
அங்கன்வாடி உதவியர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, விடமாட்டோம், விடமாட்டோம், நிறைவேற்றாமல் விடமாட்டோம். போராட்டங்கள் தீவிரமாகும், ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம். தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
எங்களது கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, கேட்க வேண்டும் அரசாங்கம், கோரிக்கைகளை வென்றெடுக்க,
எங்களது கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, கேட்க வேண்டும் அரசாங்கம். கோரிக்கைகள் வென்றெடுக்க கோடிக்கரங்கள் போராடும், கோடிக்கரங்கள் போராடும்.
கோடிக்கரங்கள் போராடும், போராடும், தோற்றதில்லை, தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை, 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 தொழிற்சங்கம்
தோற்றதில்லை, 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 தோற்றதில்லை. அங்கன்வாடி பணியினை பணி ஓய்வு முதுமையில் என்ன செய்வது,
பணி ஓய்வு முதுமையில் என்ன செய்வது, என்ன வேலை செய்வது,
எப்படி சாப்பிடுவது?
ஊருக்கே சாப்பாடு போட்டோம், ஒரு வேளை சோற்றுக்கு,
ஊருக்கே சாப்பாடு போட்ட ஒரு வேளை சோற்றுக்கு
தெருவிலே நிற்கின்றோம். நியாயமா, நியாயமா? மத்திய மாநில அரசுகளே, பதில் சொல்லு, பதில் சொல்லு. இந்த நிலைமையை மாற்றுங்கள்.